வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு நம்ம Tnmediait சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியாவுல வந்து பல நகரங்கள் இருக்கு. பெரிய பெரிய நகரங்கள் வந்து 100க்கும் மேற்பட்ட நகரங்கள் இருக்கு. ஒரு மாநிலம்னு எடுத்துக்கிட்டோம்னா குறைஞ்சது பார்த்தோம்னா ஒரு 5 முதல் 10 நகரங்களாவது இருக்கும். பெரிய மாநிலங்கள்ல, சிறிய மாநிலங்கள்ல 1-2 நகரங்கள் இருக்கும். அப்படின்னு கனெக்ட் பண்ணோம்னா குறைஞ்சது பார்த்தோம்னா ஒரு 50ல இருந்து 100 நகரங்களுக்கு மேல வந்து முக்கியமான நகரங்கள் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதுல எவ்வளவோ நம்ம வந்து அந்த நகரங்கள்ல வந்து பார்க்கக்கூடிய இடங்களா இருக்கட்டும், இல்ல முக்கியமான விஷயங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு நகரங்களையும் இருக்கும். ஆனா இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்படி 50க்கும் மேற்பட்ட நகரங்கள் இந்தியாவுல இருந்தாலும் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ரொம்ப அழகான நகரங்கள் அப்படின்னு நம்ம ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் ஒரு 12 நகரங்கள் நம்ம எடுத்திருக்கோம். அந்த 12 நகரங்கள்ல முதல்ல ஒரு 6 நகரங்களை பத்தி இந்த வீடியோலையும், அடுத்து வரக்கூடிய 6 நகரங்கள் அடுத்த ஒரு வீடியோ தொகுப்புலையும் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு கவரக்கூடிய நகரங்களை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். ஸோ அப்படிப்பட்ட 12 நகரங்கள்ல முதல் 6 நகரங்களை பத்தி தான் இந்த வீடியோ தொகுப்புல வந்து பார்க்க போறோம். இந்தியால 6 நகரங்கள், முக்கியமான அழகான 6 நகரங்களை பார்க்க போறோம். வெயிட் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுல நம்ம தமிழ்நாட்டுல உள்ள நகரங்கள் ஏதாவது இருக்காங்கிறதையும் நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம முதலாவதா நம்ம பார்க்கக்கூடிய அழகான நகரம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து டக்குன்னு ஞாபகம் வர்றது இந்தியாவில வந்து ரொம்ப அழகான நகரம் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜஸ்தான் மாநிலத்துல இருக்கக்கூடிய ஜெய்ப்பூர் சிட்டி, அதாவது ஜெய்ப்பூர் மாநகரத்தை தான் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அரண்மனைகளின் நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜெய்ப்பூர் பார்த்தீங்கன்னா பிங்க் சிட்டி, இளஞ்சிவப்பு நகரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அவ்வளவு ஒரு அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. ஏன் இளஞ்சிவப்பு நகரம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 150 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம வரலாறு எடுத்து பார்க்கணும். ஒரு 1876ல இளவரசர் வேல்ஸ்க்காகவும் பிளஸ் மகாராணி விக்டோரியா மகாராணி அவருடைய வருகைக்காக இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த நகரத்துல இருக்கக்கூடிய கட்டிடங்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஃபுல்லா பிங்க் கலர் என்ன பண்ணிருக்காங்கன்னா அடிச்சிருக்காங்க. அந்த பிங்க் கலர் இன்னமும் என்ன இருக்குன்னா காட்சிப்படுத்தப்படுது. ஸோ அதனாலேயே இந்த நகரத்தை வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா பிங்க் சிட்டி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம டெல்லி, ஆக்ரா, ஜெய்ப்பூர் இது ஒரு முக்கோண நகரம் அப்படின்னு சொல்றாங்க. பார்க்கறதுக்கு முக்கோண வடிவத்துல இருக்கும். ஸோ அப்படி ஒரு இணைக்கக்கூடிய ஒரு நகரமா வந்து இந்த ஜெய்ப்பூர் இருக்கு. இந்த ஜெய்ப்பூர் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப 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 அந்த நகரம் நம்ம சொல்றதை விட லைவா பாக்குறவங்களுக்கு, ஏன் நம்ம பல படங்கள்ல கூட காமிச்சிருப்பாங்க அந்த படத்தை. ஐ படமா இருக்கட்டும், அல்ல வந்து என்னை அறிந்தால் அஜித் படமா இருக்கட்டும், அந்த பாடல் வரிகள்ல காட்டியிருப்பாங்க.
இந்த பாடல் வரிகள் நம்ம அந்த மகள் கூட வந்து அஜித் போகும்போது அந்த ஒரு நகரத்தை காமிச்சிருப்பாங்க, பைக்ல டிராவல் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இவ்வளவு அழகா இருக்கும் இந்த பிங்க் சிட்டின்னு சொல்லக்கூடிய இந்த ஜெய்ப்பூர் நகரம். நீங்க முடிஞ்சா உங்களால போய் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நகரத்தை போய் பாருங்க, அப்படியே மறந்துடுவீங்க. இந்த நகரத்துக்குள்ளார போனீங்கன்னா என்னென்ன இடங்கள் இருக்கு இந்த ஜெய்ப்பூர் டவுன்ல, அதாவது ஜெய்ப்பூர் சிட்டில என்னென்ன பிளேஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஜெய்கார் கோட்டை, city palace, Amber palace, Hawa Mahal, Jantar Mantar கண்காணிப்பு வளையம், நகவர் கோட்டை, ஜஸ்மஹால், இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள் இருக்கு பார்க்கறதுக்கான இடங்கள். எல்லாமே கோட்டைகள், அரண்மனைகளாக தான் இருக்கும் இங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எந்த நான் மேக்சிமம் அக்டோபர் மாசத்துல இருந்து மார்ச் மாசம் வரைக்கும் போறது இதுக்கான பெஸ்ட் மந்த் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா குளிர்காலத்துல போகும்போது நல்லா இருக்கும் இங்க. ஏன்னா அதுக்கப்புறம் மார்ச் மாசத்துக்கு மேல பார்த்தோம்னா சம்மர் சீசன் ஆரம்பிச்சிடும். அங்கெல்லாம் நம்ம ராஜஸ்தான்ல டிராவல் பண்ணவே முடியாது. ஸோ அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு வின்டர் சீசன்ல போய் பார்க்கறது பெட்டரான ஒரு டைமிங் அப்படின்னு சொல்லலாம். இப்ப ரெண்டாவது நகரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ராஜஸ்தான் மாநிலத்துலதான் இருக்கு. ஜெய்ப்பூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய உதய்பூர் சிட்டி. உதய்பூர் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஏரிகளின் நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தி சுத்தி ஏரிகள் இருக்கக்கூடிய ஒரு நகரம் இது. ரொம்ப பசுமையா இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப சில், அதாவது கூலிங்கா இருக்கக்கூடிய, ராஜஸ்தான்ல பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு நகரம் தான் இது. அது மட்டும் இல்ல, கோவில்கள் இருக்கு, கோட்டைகள் இருக்கு, அரண்மனைகள் இருக்கு. வருஷம் ஃபுல்லாவும் இங்க திருவிழாக்கள் தான். எப்பயுமே பார்த்தோம்னா சடங்கு திருவிழாக்கள் ஒரே ஒரு ரம்மியமா இருக்கும். எப்ப போனாலும் ஒரு திருவிழாக்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும் அந்த ஊர்ல. சோ அப்படிப்பட்ட ஒரு உதய்பூர் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காதலருக்கான ஒரு இடம்னு கூட சொல்லலாம். நம்ம காதல் கோட்டை படம் எல்லாம் பாத்தீங்கன்னா பாட்டு கூட இதுல எடுத்திருப்பாங்க அந்த இடங்கள்ல. ஜெய்ப்பூர் உதய்பூர் பகுதிகள்ல அதிகமா எடுத்திருப்பாங்க. அது உதய்பூர்ல இருக்கக்கூடிய கோட்டைகள், அங்க இருக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லவ்வர்ஸுக்கான ஒரு பிளேஸ்மெண்ட் கூட சொல்லலாம். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய இடங்கள், ஏரிகள் எல்லாமே சுத்தி பார்க்கறது அழகா ஜோடியா நம்ம போனோம் அப்படின்னா ரசிக்கக்கூடிய இடங்கள் நூற்றுக்கணக்கான இடங்கள் இங்க இருக்கு. ஸோ நீங்க மிஸ் பண்ணாம நீங்க ராஜஸ்தான் டூர் போறீங்க அப்படின்னா இந்த பகுதிகளுக்கெல்லாம் போய் நல்லா ஒரு 2 நாள் 3 நாள் ஸ்டே பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகா இருக்கும். இதுவும் பாத்தீங்கன்னா வின்டர் சீசன்ல போறதுதான் பெட்ரு. என்னென்ன பகுதி இருக்கு அப்படின்னா ஜெய்சாமந்த் ஏரி, பதேசாகர் ஏரி, அடுத்து பார்த்தீங்கன்னா சச்சன்கன் அரண்மனை, தூத்தாலை மியூசிக்கல் கார்டன், ஜக்மந்தர், இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள் வந்து உதய்பூர் நகரத்துல இருக்கு. சார் இப்ப நம்ம அடுத்தது மூன்றாவது நகரம் என்ன நகரம் பார்க்க போறோம் அப்படின்னா இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நகரம். உத்தரப்பிரதேச மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒரு மாநகரம். இது வந்து நம்மளுக்கு இந்துக்களுடைய ஒரு புனித நகரம்னு கூட சொல்லுவாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், வாரணாசி.
ரொம்ப ரொம்ப ஆன்மீகத்துக்கு முக்கியத்தலமான ஒரு இடம் தான் இந்த வாரணாசி. காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கக்கூடிய ஒரு இடம் இது. இந்துக்கள் அவங்களுடைய வாழ்நாட்கள்ல போய் சென்றடைய பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல ஒண்ணு பாத்தீங்கன்னா காசி, இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் சொல்லுவாங்க. அந்த காசி இருக்கக்கூடிய இடம் தான் பாத்தீங்கன்னா இந்த வாரணாசி. இந்த வாரணாசி சிட்டியில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்கக்கூடிய இடங்கள் ஏகப்பட்டது. ஏன்னா இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா கோயில்கள் தான் அதிகமா இருக்கும், ஆன்மீக தலங்கள் தான் அதிகமா இருக்கும். ஜைனர்கள் அவங்களுக்காகவும் இந்துக்களுக்கான ஒரு புனித இடம் இன்னைக்கு கிடையாது, வரலாற்று காலத்துல இருந்தே இந்த வாரணாசிங்கிறது முக்கியமான இடம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். புராண காலங்கள்ல இருந்து இந்த இடம் வந்து அப்படிதான் பார்க்கப்படுது. இந்த இடத்துல போயிட்டு வந்தா மோட்சம் கிடைக்கும், முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இங்க ஓடக்கூடிய அந்த கங்கை நீர்ல வந்து குளித்து எந்திரிக்கும் போது நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே நம்ம விட்டு போகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதே மாதிரி இறந்தவங்களுடைய அந்த அவங்களுடைய அஸ்தியை வந்து கரைக்கிறதுக்காகவும் பல பேர் வந்து இன்னைக்கு வரைக்கும் போய்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான நகரம். இங்க பார்க்கக்கூடிய இடங்கள் ஏகப்பட்டது இருக்கு. இது முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீக நகரம். அந்த நகரத்தை சுத்தி ஓடக்கூடிய கங்கையாறு தான் அதோட மிகப்பெரிய பிளஸ். இங்க ஏகப்பட்ட என்ன சொல்றது, இந்த சித்தர்கள், தாதுக்கள், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா இந்த யோகி, இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் அதிகம் பேர் இருப்பாங்க. நம்மளுக்கு அப்படி இப்படின்னு இந்த நகரங்கள்ல ஒரு சில விஷயங்கள் இருந்தாலும் ஆனா இந்த நகரங்கள்ல பார்க்கக்கூடிய இடங்கள் அதிகமா இருக்கு. அதுல முக்கியமானது ஒண்ணு பார்த்தோம்னா கோயில், காசி விஸ்வநாதர் கோயில், பனாரஸ் பல்கலைக்கழகம், துர்கா கோயில், புதிய விஸ்வநாதர் கோயில், துளசி மான்சா கோயில், சாங்கட் மோகன் அனுமான் கோயில், இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள் வந்து இந்த வாரணாசி சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகள்ல இருக்கு. இந்த வாரணாசி சுத்தி கங்கையாறு போறதுனால பாக்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாகவும் ரொம்ப இயற்கை சூழ்ந்த ஒரு இடமாகவும் காணப்படும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய நகரம் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது சவுத் இந்தியால இருக்கக்கூடிய ஒரு நகரம். சவுத் இந்தியானா ஒருவேளை தமிழ்நாடா இருக்குமோ? தமிழ்நாடு இல்லைங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய கர்நாடகா மாநிலத்துல பெங்களூர். பெங்களூர் அப்படின்னாவே நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஒரு ஒரு சின்ன ஒரு மலை குன்றுகள்ல இருக்கக்கூடிய ஒரு நகரம் தான் வந்து பெங்களூரு. அந்த இப்ப இருக்கக்கூடிய ஒரு சின்ன சமீபத்து கணக்கெடுப்புல பார்த்தோம்னா மக்கள் வந்து அதிகமா வாழணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஒரு டவுன் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பெங்களூர் தான். ஏன் அப்படின்னா நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிட்டியில பெங்களூர் ஒண்ணு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப டெக்னாலஜி வைஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பிளேஸ் தான் பெங்களூர். ஏன் அப்படின்னா IT field, IT sector வந்து ரொம்ப டெவலப் ஆகிட்டு இருக்கிறதுனால சிட்டி பாத்தீங்கன்னா ரொம்ப சிலிக்கான் பள்ளத்தாக்குனே சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த நகரம் முழுவதும் போகணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஏதோ காட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு நகரம் மாதிரி இருக்கும். முழுவதுமா பார்த்தோம்னா இயற்கை சூழ்ந்த ஒரு நகரமாவே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நகரம் தான் பெங்களூரு. இங்க இருக்கக்கூடிய கிளைமேட் அந்த மாதிரி ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க எல்லாருமே மோஸ்ட்லி இருக்கணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு இடம் தான். இதை வந்து கார்டன் சிட்டி, தோட்டங்களின் நகரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நகரம் தான் இது.
இது ஏகப்பட்ட டெவலப்மெண்ட் இருந்தாலும் இயற்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நகரம். ஆகையால் இந்த நகரத்துல வந்து எல்லாருமே போய் இருக்கணும், வாழணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஒரு நகரம். இந்த நகரத்திலையும் பார்த்தோம்னா குளிர்காலத்துல போனோம்னா ரொம்ப ரொம்ப ரசிக்கக்கூடிய இடங்கள் அதிகமான ஒரு இடங்கள் தான். அப்படி என்னென்ன நகரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், என்னென்ன இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா லால்பாக் பொட்டானிக்கல் கார்டன் இருக்கு, அப்புறம் கப்பன் பார்க் இருக்கு, பன்னர்கட்டா தேசிய பூங்கா இருக்கு, அரண்மனை இருக்கு, சிட்டி மால் இருக்கு, வாட்டர் பார்க் இருக்கு, அல்சூர் ஏரி இருக்கு, விதான் சௌதா இருக்கு, அப்புறம் இஸ்கான் கோயில் இருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள் இந்த பெங்களூர் சிட்டில வந்து பார்க்கக்கூடிய இடங்கள் இருக்கு. அதனால நம்மளுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய பெங்களூர் தான். ஸோ சம்மர் ஹாலிடேஸ்ல போய் அங்க ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க முடிஞ்சா. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் சண்டிகர். சண்டிகர் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பிளேஸுங்க. பஞ்சாப் மாநிலம் ஹரியானா மாநிலத்தோட கேபிட்டல் தான் பாத்தீங்கன்னா இந்த சண்டிகர். ஆனா இந்த சண்டிகர் இந்த இரண்டு மாநிலமே சொந்தம் கொண்டாட முடியுமா? முடியாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு தனி யூனியன் பிரதேசம். இது வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல இருக்கு. பாருங்க, வித்தியாசமா இருக்குல்ல. எல்லா மாநிலத்துக்கும் ஒவ்வொரு தலைநகர் இருக்கும், அது அந்த மாநிலத்தை கவர்மெண்டால கண்ட்ரோல்ல இருக்கும். ஆனா இங்க இருக்கக்கூடிய சண்டிகர் பாத்தீங்கன்னா ரெண்டு ஸ்டேட்டுக்கு கேபிட்டல் சண்டிகர் தான். ஆனா சண்டிகர் அப்படிங்கிற ஒரு இடம் பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல இருக்கு. காரணம் என்னன்னா இது டெல்லிக்கு பக்கத்துல இருக்கிறதுனால டைரக்டா யூனியன் டெரிட்டரிஸ் அப்படின்னு சொல்றாங்க, அதாவது பிரதேசம், யூனியன் பிரதேசம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்க இருக்கக்கூடிய அந்த பிரமிக்க வைக்கும் மலைகள் தான் இதோட அழகே. இந்த மலைகள் சுத்தி இருக்கக்கூடிய நகரம் தான் இது. அதனாலயே இந்த நகரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்மியமான ஒரு நகரம், ரொம்ப ரொம்ப அமைதியான நகரங்க. அதாவது இருக்கிற இந்தியால இருக்கக்கூடிய சிட்டிகள்ல குற்றங்கள் ரொம்ப ரொம்ப குறைவா நடக்கக்கூடிய ஒரு சிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டிகர் தான். சண்டிகர்ல கிரைம் ரிப்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப லோ. அதனால இந்த வயதானவங்க போய் அங்க வந்து செட்டில் ஆகணும், வாழணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா சண்டிகரை தான் முதல்ல சூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சேஃப்டியான ஒரு சிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டிகர். அப்படிப்பட்ட ஒரு சண்டிகர் வந்து பாத்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஏகப்பட்ட இடங்கள் இருக்கு. முக்கியமான விஷயம் என்னன்னா ரொம்ப ரொம்ப அமைதியான இடம். மற்ற சிட்டிகள் மாதிரி ரொம்ப இரைச்சலான நகரமா இருக்காது, அமைதியான நகரம் தான் இது. ரோஸ் கார்டன், ராக் கார்டன், அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்னா லேக் இருக்கு, அடுத்து பிஞ்சோர் கார்டன் இருக்கு, மியூசியம் இருக்கு, அடுத்து ஃபேண்டசி, அப்புறம் ஓய்வு தங்கறதுக்கான ஏகப்பட்ட இடங்கள். இந்த மாதிரி இந்த சண்டிகரை சுத்தி பலவேறான இடங்கள் காணப்படுது. நார்த் இந்தியா டூர் போறீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா சண்டிகருக்கு ஒரு 2-3 நாள் போயிட்டு நீங்க ஸ்டே பண்ணி இருந்து பாருங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயங்கள் அங்க நீங்க பாப்பீங்க. நம்ம சிட்டில இருக்கிறதுக்கும் அங்க இருக்கிற சிட்டில இருக்கிறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அடுத்து நம்ம பார்க்க போறது கடைசியா ஆறாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவும் சவுத் இந்தியால இருக்கக்கூடியதுதான். ஆனா நம்ம தமிழ்நாட்டுல இல்ல, கேரளால இல்ல, மைசூர் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நகரம் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். கேரளா இவ்வளவு அழகா இருக்கு, பசுமையா இருக்கு, ஆனா வந்து கேரளா லிஸ்ட்லயே வரலையே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இருக்குங்க, அடுத்து ஒரு 6 இடம் இருக்கு. ஸோ அந்த 6 இடத்துல நம்ம தமிழ்நாடு கேரளாலாம் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனா ஃபர்ஸ்ட் 6ல பாத்தீங்கன்னா கர்நாடகா தான் 2 இடத்த பிடிச்சிருக்கு சவுத் இந்தியால. ஒண்ணு பெங்களூரு. இப்போ 6வது நம்ம பார்க்க போறது மைசூர். மைசூர்னால நம்மளுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மைசூர்ல இருக்கக்கூடிய அரண்மனை தான். அரண்மனை மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆனா இங்க இருக்கக்கூடிய பாரம்பரியம் அப்படின்னு பார்த்தோம்னா பல நூற்றாண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே பின்பற்றக்கூடிய அந்த கலாச்சாரம் தான். அங்க இருக்கக்கூடிய அந்த நாகரிகமான அந்த கலாச்சார முடிவுகள் தான். ஸோ இது வித்தியாசமான ஒரு நகரம் தான் இது. அது மட்டும் இல்ல, இந்தியாவுடைய முதல் திட்டமிடப்பட்ட ஒரு நகரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அது இந்த மைசூர் தான். எப்படி ஒரு நகரம்னா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வடிவமைப்பா செய்யப்பட்ட ஒரு நகரம் தான். ஏன்னா இந்த அரசர்கள் ஆட்சி செய்யும் போது மைசூர் ஹைதர் அலி காலத்துல இருந்தே சரி, திப்பு சுல்தான் ஹைதர் அலி காலத்துல இருந்தே சரி, இந்த நகரத்தை அவ்வளவு அழகா வடிவமைச்சிருக்காங்க. ஸோ அதனாலேயே இன்ன வரைக்கும் இந்த நகரம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அழகான நகரத்துல இந்த இடம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு மைசூர். நீங்க போனீங்கன்னா அந்த நகரத்தை விட்டு வரத்துக்கே உங்களுக்கு வந்து தோணாது, அப்படி ஒரு அழகான ஒரு நகரம். அது மட்டும் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய தசரா பண்டிகையெல்லாம் மறக்கவே முடியாது. தசரா ஃபெஸ்டிவல் டைம்ல நீங்க போயிட்டு வாங்க, உங்களால வாழ்நாள்ல மறக்க முடியாத ஒரு அனுபவமா இருக்கும் மைசூருக்கு போனீங்கன்னா. அது மட்டும் இல்ல, ரொம்ப ரொம்ப இயற்கை சூழல், குற்றம் ரொம்ப குறைவான நடக்கக்கூடிய, எப்படி சண்டிகரோ அதே மாதிரி இங்க மைசூர்லயும் அதே மாதிரிதான். ஆனா இங்க பெஸ்ட் மந்த் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலைல இருந்து பிப்ரவரி மாசம். சண்டிகர்ல பாத்தீங்கன்னா ஆகஸ்ட்ல இருந்து, அதாவது இந்த மழைக்காலங்கள் ஆகஸ்ட்ல இருந்து நவம்பர் வரைக்கும் போயிட்டு வரலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா மைசூர்ல பாத்தீங்கன்னா நல்ல winter season and rainy season ரெண்டுமே சரி, ஜூலை மாசத்துல இருந்து பிப்ரவரி, அதாவது சம்மர் சீசனை தவிர மீதி எந்த டைம்ல வேணாலும் போகலாம். போனீங்கன்னா இந்த இடத்துல சுத்தி பார்க்கறதுக்கு 1000 இடங்கள் இருக்கு. 1000 இடங்கள்ங்கிறத விட ஒரு குறிப்பிட்ட முக்கிய இடங்கள் இருக்கு. அரண்மனை எல்லாம் இருக்கு, அரண்மனை சுத்தி இருக்கக்கூடிய தோட்டங்கள் இருக்கு, கார்டன் இருக்கு. இதெல்லாம் நீங்க பாக்குறதுக்கே வரமாட்டீங்க, மறுபடியும் அங்கேயே இருந்துடலாம் தோணும். அப்படிப்பட்ட ஒரு நகரம் தான் இந்த மைசூர் நகரம். அது மட்டும் இல்ல, இங்க இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரிஜினல் எல்லாமே பாத்தீங்கன்னா சாண்டல்ல செய்யப்பட்ட கைவினை பொருட்கள்லாம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா பட்டு புடவைகளா இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். நம்மளுக்கு எப்படி வந்து காஞ்சிபுரம் பட்டு புடவை ரொம்ப ஃபேமஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா மைசூர்ல இருக்கக்கூடிய பட்டு புடவைகள் ஒரு தனித்துவம் வாங்கியது. அது மட்டும் இல்ல, கண்டிப்பா ஓவியங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இங்க ஃபேமஸ். அது மட்டும் இல்ல, நம்மளுக்கு இந்த யோகான்னு நம்ம ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கான முக்கிய இடமே பார்த்தோம்னா மைசூர் தான். ஸோ இந்த யோகாவுக்கான ஆராய்ச்சி நிறுவனம், ஆராய்ச்சி மையமே பார்த்தோம்னா மைசூர்ல தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, யோகா மையங்கள், ஏகப்பட்ட யோகா மையங்கள் இருக்கு. ஸோ மெடிடேஷன், நம்ம இயற்கை சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள் இந்த மைசூரை சுத்தி இருக்கு. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா இங்க பார்க்கக்கூடிய இடங்கள் ஆயிரமான இடங்கள்லாம் இருக்கும்.
நீங்க போய் பாருங்க. உங்களுக்கு பிளேஸ்மெண்ட், அதாவது ஃப்ரீயா இருக்கக்கூடிய டைம்ஸ்ல நார்த் இந்தியா போக முடியலனாலும் அட்லீஸ்ட் சவுத் இந்தியால, முக்கியமா தமிழ்நாட்டுல சுத்தி பார்த்தவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய கேரளா, கர்நாடகாலாம் போய் பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட அவங்களுடைய நகரங்கள் எப்படி அவங்க வச்சிருக்காங்க, எப்படி நகரங்கள் இருக்கு அப்படிங்கிறது பார்க்கும்போது நம்மளுடைய நகரங்கள் இன்னும் எவ்வளவு டெவலப் ஆகணும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ உங்களுக்கு முடிஞ்சா நீங்க போய் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வந்து கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்து இதோட கண்டினியூ ரெண்டாவது பார்ட் வந்து அடுத்த 6 இடங்கள் நம்ம பார்க்க போறோம். இந்த முதல் 6 இடங்கள்ல நீங்க எங்கேயாவது ஒரு இடங்களுக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோ பதிவுல உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பா Tnmediait சேனலுக்கு தேவை. சப்போர்ட் பண்ணுங்க. Keep your support. Thank you.